நிறைய வேலை இருக்கிற அன்றைக்கி தான் லேட்டாக எழுந்திரிப்போம். இன்றைக்கி வந்து காலையில் டிஃபன் வந்து பச்சை பயிறு தோசை நைட்டே ஊற வச்சுட்டு படுத்திருந்தேன் பச்சை பயிறு. அதையும் அரைச்சி எடுத்து வச்சுட்டு மிக்சி கழுவிட்டு அதே மிக்சியில் வந்து ஆடை சிலுப்பருக்கு வந்து ஆடையெல்லாம் பெரை ஊற்றி வச்சுருந்தேன். 2 நாள் ஆயிடுச்சு, புளிச்சிருச்சு. இனி புளி விட்டுட்டோம்னா ரொம்ப ஒரு மாதிரி ஆயிரும். அதனால் இன்றைக்கே அதை சிலுப்பி எடுத்துட்டேன். நல்லா குளிராக இருந்துச்சு. இப்போ காலையில் நேரம் சிலுப்புனோம்னா தான் நல்லா வெண்ணெய் வரும். வெண்ணெயை எடுத்து வச்சுட்டு அதே தயிர் மோர் வந்து கொஞ்சம் பெரைய ஊற்றுறதுக்கு எடுத்து வச்சுட்டு மஞ்சள் பூசணிக்காய் வந்து தோல் சீவி அத்தை கொடுத்தாங்க. அதையும் வேக வச்சு மஞ்சள் பொடி போட்டு வேக வச்சுருக்கேன். அதுக்கு கொஞ்சம் தேங்காய் அரைச்சி ஊற்றி எரிச்சேரி வைக்கணும். பச்சை மிளகா, வெங்காயம், கருவேப்பிலை தழை, கொத்தமல்லி தழை எல்லாம் போட்டுட்டு முட்டையும் உடச்சி ஊற்றி பாப்பாவுக்கு வந்து காலையில் தோசை ரெடி பண்ணிவிட்டேன். இதுக்கு சட்னி தேங்காய் சட்னி வச்சா நல்லாயிருக்கும். நான் அது வந்து பாப்பா அப்படியே சாப்பிட்டாங்க. பாப்பாவுக்கு அதை டிஃபன் கொடுத்து பாப்பாவையும் கொண்டு போய் ஸ்கூல் பஸ் ஏற்றி விட்டுட்டு வந்துட்டேன். வந்து தான் நான் ரெடி ஆகிட்டேன். ஏன்னா இன்றைக்கி காலையில் லேட்டாக தான் எழுந்திரிச்சோம். வந்து அதுக்கப்புறம் தான் நானும் அந்த ஆடை சிலுப்புனதை எடுத்து உள்ளே வச்சுட்டு ஃப்ரிட்ஜுக்குள்ளே வச்சுட்டு சாப்பிட்டு 2 தோசை இருந்துச்சு, நானும் சாப்பிட்டு கிளம்பிட்டேன். வர்ற வழியில் வந்து எங்கள் தங்கச்சி தம்பி மாமியார் வீடு இருக்காங்க. அப்போ வந்து டெய்ஸி இருந்துட்டு ஜெசிகாவோட ட்ரெஸ்ஸும் மாத்திரையும் அங்கே மறந்து வச்சுட்டு வந்துட்டாங்க அண்ணி. நேற்று வந்து அவங்க வீட்டில் ஃபங்க்ஷன் இருந்தது, வந்தது மறந்துட்டாங்க. அதை எடுத்துகிட்டு வந்து வர்ற வழியிலேயே அம்மா வீட்டில் கொண்டு போய் கொடுத்துட்டு வந்தேன். ஜெசிகாவுக்கு வந்து டேப்லெட் இருந்ததுனால நேரத்துலேயே கொண்டு வரணுன்ட்டு வந்தேன். அப்போவும் அவங்க ஸ்கூலுக்கு கிளம்பிட்டாங்க. அப்பா வீட்டில் இருந்தாங்க, அதனால அப்பா தான் கூட்டிகிட்டு போனாங்க. நானும் அப்படியே பின்னாடியே கடைக்கு வந்துட்டேன். கடைக்கு வந்துட்டு இன்றைக்கி ஒரு 2-3 ப்ளவுஸ் தைக்கணும். அதுக்கு லைனிங் எடுக்கிறதுக்கெல்லாம் இருந்துச்சு. சாமி கும்பிட்டு எல்லாம் எடுத்து மாற்றி வச்சுட்டு இருந்தேன். இது ஒரு 3 2 சாரிக்கு வந்து போய் லைனிங் எடுத்துகிட்டு வரணும். ஒரு 4 நைட்டி இருக்குது, அதை தைக்கணும். நம்ம வேலை செய்யணும்னு நினைக்கிற அன்றைக்கி ஜாஸ்தி வேலை இருந்துக்கிட்டே தான் இருக்குது. கொஞ்சம் கரெக்ட் பண்ணணும் நம்மளை.